நண்பர்களே வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் தமிழ் டெக் டுடே சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்னா சிஎஸ்சியில் வந்து என்னென்ன சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்றத மட்டும்தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டில் வந்து அரசு பொது இ சேவை மையம் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தாங்க இது. இது வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து இந்த சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா, இந்த இதில் வந்து கவர்மெண்ட் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதில்ல, இண்டிவிஜுவல்ஸும் வந்து இதில் வந்து அவங்களோட பங்களிப்பை வந்து தரலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்கீங்களே, இல்லைனா ஜெராக்ஸ் சென்டர் வச்சுருக்கீங்க, ட்ரைனிங் சென்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து டிஜிட்டல் சேவா போர்ட்டல் மூலமாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் வந்து ஒரு ஆண்டர்பிரனராக, அதாவது வில்லேஜ் லெவல் என்டர்பிரனர்ஸ், ஓகேங்களா, VLE அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் வந்து மக்களுக்கு வந்து இந்த டிஜிட்டல் சேவா வெப் போர்ட்டல் மூலமாக வந்து சேவை பண்ணலாம். ஓகேங்களா, அதாவது வந்து அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு வந்து அப்டேட் பண்ணுறது, கரண்ட் பில் பே பண்ணுறது, இன்சூரன்ஸ் பண்ணுறது, கவர்மெண்ட்டோட லேட்டஸ்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு அவேர்னஸை வந்து க்ரியேட் பண்ணி அந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இதில் பண்ணலாம். அரசு பொது சேவை மையத்துக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அரசு பொது சேவை மையத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அது யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் அந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் ரிலேட்டட் சர்டிஃபிகேட்லாம் ப்ரொவைட் பண்ண முடியும். இந்த டிஜிட்டல் சேவா apna CSC போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி சர்வீஸ் பண்ண முடியாது. பட் காமனாக இந்தியா ஃபுல்லாக இருக்கிற காமன் சர்வீசஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து உங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். அதாவது சிஎஸ்சியோட கான்செப்ட் என்னென்னா காமன் சர்வீஸ் சென்டர், பொது சேவை மையம். பொதுவாக இருக்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த போர்ட்டல் மூலமாக வந்து நீங்கள் பண்ண முடியும். இதுதான் வந்து அந்த போர்ட்டல். இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கேட்டகரி வைஸ் இருக்கும். Service, government service, insurance, electricity, recharge. ஓகேங்களா, இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த போர்ட்டல் மூலமாக வந்து நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். அது உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து இருக்குது. நம்ம இப்போ ஒவ்வொரு டேபாக கிளிக் பண்ணி பார்க்கலாம். நான் இப்போ சர்வீஸ் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 164 சர்வீசஸ் இருக்குது. Aadhaar, agricultural, BBS, education, election, so இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்வீஸ். இது அந்தந்த பர்டிகுலர் ஸ்டேட்டுக்கும் இருக்கும், காமனாகவும் இருக்கும். ஓகேங்களா, ஆனால் இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த அளவு வந்து எந்த சர்வீஸும் வந்து கொடுக்கல. ஈவன் வந்து எலக்ட்ரிசிட்டி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட்டு வந்து இல்லை. ஓகேங்களா, மற்றபடி பேன் கார்டு அப்டேட் பண்ணுறது, ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறது, சென்டர் ஸ்டார்ட் பண்ணணும், எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓகேங்களா, லேட்டஸ்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, ஸோ இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கீம்ஸு தனியாக இருக்கும்.
Insurance, electricity. Tamil Nadu வரல, பட் அப்டேட் பண்ணுவாங்க கூடிய சீக்கிரத்தில். ரீசார்ஜ். ஸோ இதில் இருக்க இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மற்ற கம்பெனிஸ் எல்லாம் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ரீசார்ஜ் போர்ட்டலில் ஏதாச்சும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் உங்களுடைய கமிஷன் வந்து உடனே கிடைக்காது. ஒன்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுடைய கமிஷன் வந்து கிரெடிட் ஆகும். பட் இந்த போர்ட்டலில், இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறப்பயே வந்து உங்களுடைய கமிஷன் வந்து இமிடியேட்டாக வந்து ஆட் ஆகிடும். அதுதான் வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி. உங்களுடைய பேமெண்ட் வந்து ப்ரொஃபைல் கேட்டகரியில் இருக்கும். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த டிஜிட்டல் சேவா போர்ட்டலில் வந்து VLEஆ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எந்த விதமான அமௌண்ட்டும் வந்து பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு கண்டிஷன். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரௌசிங் சென்டரோ இல்லை ஜெராக்ஸ் சென்டரோ இல்லை ஒரு ட்ரைனிங் சென்டரோ வச்சுருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆதார் கார்டு இருந்தால் போதும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் இருந்தால் போதும், நீங்களும் வந்து ஒரு VLEயாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களோட சேவையை வந்து மக்களுக்கு வந்து வழங்கலாம். ஸோ இதுதான் வந்து டிஜிட்டல் சேவா போர்ட்டலோட இன்னர் பேஜ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்னா CSC என்னென்ன சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி வந்து டிஜிட்டல் சேவா அப்னா CSCயில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு ஆர்வமாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய மெயில் ஐடியை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.